வீட்டில் உங்கள் கணவர் உங்களுடைய பிள்ளைகள் குடிக்கிறாங்களா, போதை வஸ்துகள் பயன்படுத்துகிறாங்களா? திட்டி திட்டிலாம் நீங்கள் சரிப்படுத்தவே முடியாது. குறை சொல்லி பேசியெல்லாம் மாற்ற முடியாது. அவங்களே அடிமைத்தனத்தில் இருக்காங்க, விட முடியலேன்னு வருத்தத்தில். நீங்கள் உத்தரவாதம் எடுத்து இயேசுகிட்ட ஜெபிங்க, அவங்களுடைய மனதை ஆண்டவர் மாற்றிடுவார், அவங்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாக்கிடுவார். அதனால் இன்றைக்கு ஜெபிக்க போகிறீங்க. இப்போ ஒரு 5 நிமிடம் ஜெபிக்க போகிறோம், சரியா? முடிந்தவங்க முழங்கால் படியிட்டு கொள்ளுங்க. முழங்கால் படியிடுவது நம்மை தெய்வ சமூகத்தில் தாழ்த்துவதற்கு அடையாளம். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடி இயேசுவை மனதில் நினைத்து ஜெபிக்கணும். அவர் தான் விடுதலை தர முடியும். இயேசுவே விடுதலை வேணும், இயேசுவே என் கணவருக்கு விடுதலை கொடுங்க, இயேசுவே எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க, இயேசு கிறிஸ்து அந்த பெயரை சொல்லி கூப்பிடணும். விசுவாசிங்க. இப்போ அந்த அற்புதம் உங்களுக்கு நடக்கும். விடுதலை, பாவம், இந்த பாவக்கட்டுகள் அதுலேருந்து விடுதலை வேண்டுன்றவங்க நெஞ்சில் கை வைத்து, இயேசுவே எனக்கு விடுதலை கொடுங்க, இயேசுவே என் உள்ளத்தில் நீங்கள் வாங்க, என் வாழ்க்கையில் இருக்கிற இருள் மாறணும், உம்முடைய வெளிச்சம் எனக்குள்ளே வரட்டும், இந்த பாவ இருள் விலகட்டும், இயேசுவே விடுதலை கொடுங்க, என் பாவத்தை மன்னிங்க அப்படின்னு அறிக்கையிட்டு ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. உங்களுடைய கணவரோ உங்களுடைய சகோதரனோ உங்கள் வீட்டில் யாரோ ஒருவர் பாவத்தில் இருந்தால் அவங்களுக்காக ஜெபிங்க. உத்தரவாதம் எடுத்து பாரத்தோட எப்படியாவது அவங்க தொடப்படணும், விடுவிக்கப்படணும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. வியாதி உள்ளவர்கள் வியாதி உள்ள இடத்துல கை வைத்து கொள்ளுங்க. எங்கே கட்டி இருக்கிறதோ அந்த இடத்துல கை வைங்க. மார்பில் கட்டியிருந்தால் மார்பில் கை வைத்து கொள்ளுங்க. வயிற்றில் கட்டியிருந்தால் வயிற்றில் கை வைத்து கொள்ளுங்க. கழுத்தில் கட்டியிருந்தால் அந்த இடத்துல கை வைங்க. எங்கே உங்களுக்கு பாதிப்பு, வியாதி, வலி, வேதனை அந்த இடத்துல கை வைங்க. அல்லது உங்களுடைய நெஞ்சில் கை வைத்து இயேசுவே என்னை தொடுங்க, என்னை குணமாக்குங்கன்னு ஜெபிங்க. வியாதிப்பட்டவங்க யாராவது உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க மேலே கை வைங்க. என் குழந்தைக்கு சுகம் கொடுக்கணும் இயேசுவே, என் கணவருக்கு சுகம் கொடுக்கணும் இயேசுவே, என் மகனுக்கு மகளுக்கு சுகம் கொடுக்கணும் இயேசுவே, என் தாயாருக்கு சுகம் கொடுக்கணும். கை வைத்து ஜெபிங்க. அவங்க மேலே கை வைத்து நீங்கள் இயேசுவை நோக்கி பார்த்து இயேசுவே சுகம் கொடுங்க, விடுதலை கொடுங்க அப்படி ஜெபிங்க, ஜெபிங்க. இயேசுன்ற பெயரை சொல்லுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இப்போ அற்புதம் நடக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பிசாசு கட்டிலேருந்து விடுதலை கொடுங்க, வேலைக்கு வழி திறந்து கொடுங்க, என் குடும்பத்தில் எல்லாருக்கும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுங்க, இந்த கடன் பிரச்சனையை மாற்றுங்க, பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. இந்த கற்பத்தின் ஆசீர்வாதத்தை கொடுங்க. என்ன ஆசீர்வாதம் வேணும் கேளுங்க, கேளுங்க. விசுவாசத்தோட வீட்டில் இருந்து கொண்டே கேளுங்க. அவ்வளோதான். ஆஸ்பத்திரியில் இருக்கிறீங்களா? அங்கே இருந்து கொண்டே குழந்தைக்காக, கணவர் மனைவிக்காக ஜெபிங்க. அந்த கட்டுகள் அறுக்கப்படும், மரணக்கட்டு மாறிடும். இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அந்த பெயரை சொல்லுங்க. ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறாரு. இயேசுவே என்னை தொடும், இயேசுவே என்னை குணமாக்கும், இயேசுவே விடுதலை தாரும், இயேசுவே சமாதானம் தாரும், இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். சொல்ல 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 ஒரு வல்லமை இறங்குகிறது. உங்கள் வீட்டுக்குள்ள ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. ஆண்டவருடைய வல்லமை உங்களுடைய சரீரத்தை தொடுகிறது. இப்போ ஒரு விடுதலை உங்களுடைய சரீரத்தில் உண்டாகிறது. நோய்கள் மறைகிறது, கட்டிகள் மறைகிறது, வலிகள் விலகுகிறது. விடுதலை கால்களுக்குள்ள, முழங்கால சுகம். எழும்புங்க, நடங்க, முழங்காலை மடக்குங்க, வலி மறைகிறது இயேசுவின் நாமத்தினாலே. சுப்பிரமணி, சுப்பிரமணி, இயேசு உங்களுடைய ஜெபத்தை கேட்டார். சுப்பிரமணி, உங்களுடைய கை கால்கள் முடக்கப்பட்டு ஜாயிண்ட் வலிகளோடு ஜெபிக்கிறீங்க. இயேசுடைய வல்லமை அந்த ஜாயிண்டுகளில் இறங்குகிறது, முழங்காலெல்லாம் இறங்குகிறது. இப்போ காலை நீட்டுங்க, மடக்குங்க, வலி மறைகிறது. எழும்பி நடங்க இயேசுவின் நாமத்தை. சுகத்தை பெற்றுக்கொள்றீங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் மறைகிறது. பயங்கள் உள்ளத்தை விட்டு விலகுகிறது இயேசுவின் நாமத்தில். தடைகள் மாறுகிறது. கற்பத்தின் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகிறது. பிள்ளைகளுடைய திருமண காரியம் வாய்க்கிறது. இந்த வருஷம் உங்களுக்கு நன்மையும் ஆசீர்வாதம் உண்டாகிற வருஷம். தடைகள் எல்லாம் விலகி காரியம் வாய்க்கிறது. வீடு கட்டணும், அந்த தடை மாறுகிறது. கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். இந்த இடத்தை வாங்கணும், தடைப்பட்டு தடைப்பட்டு போகிறது. அந்த தடை இயேசுவின் நாமத்தில் மாறுகிறது. அது உடனே வாய்க்கிறது. இந்த வழக்குக்கு முடிவே வரமாட்டேங்குது. வழக்கு வழக்கு பல வருஷமாக இழுத்துக்கிட்டே இருக்குது. அது மன உளைச்சல். எப்படியாவது முடிவு வரணும். இயேசுவின் நாமத்தில் சமாதானமான முடிவு வருகிறது. அந்த வழக்கில் இந்த விடுதலை. இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள். இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். கற்பத்தின் ஆசீர்வாதம். உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. உங்களுடைய குழந்தை செல்வத்தை கர்த்தர் உங்களுக்கு அருளுகிறார். சுகந்தி என்கிற மகள், உங்களுடைய கர்ப்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து உன் கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தருகிறார். இந்த வருஷத்தில் அந்த ஆசீர்வாதத்தை நீ காண்பாய் மகளே. நீ ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி இப்பொழுது ஆண்டவருடைய கரம் தொடுகிறது. நிறைய பேருக்கு ஆண்டவர் அற்புதம் செய்து கொண்டே இருக்கிறார். சாந்தினி, சாந்தினி என்கிற ஒரு மகள் 2 முறை கரு சிதைவு ஏற்பட்டு விட்டது. அதனால் ரொம்ப மன உளைச்சல், இனி அவ்வளோதான் ஒரு விரக்தி. இல்லை மகளே, ஆண்டவனுடைய வேதனை கண்டார். நீ இழந்து போனதை இந்த ஆண்டில் திரும்ப தருகிறார். கற்பத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம். அற்புதத்தை பெற்றுக்கொள்றீங்க. விஷாலினி, விஷாலினி என்கிற ஒரு மகள், உன் ஜெபம் கேட்கப்பட்டது.
ஏதோ ஒரு காரியத்திற்காக சில வருஷமாக பிரயாசப்படுறீங்க, வாய்க்க மாட்டேங்குது. இந்த வருஷமாவது வாய்க்குமான்னு நினைக்கிறீங்க. இயேசு உங்களுக்கு அந்த அற்புதம் செய்கிறார், அது வாய்க்கும். அது என்ன காரியம்னு தெரியல எனக்கு, ஆனால் அது வாய்க்கும். அதை நீங்கள் அந்த அற்புதத்தை பார்ப்பீங்க. இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள், வாய் திறந்து. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரப்படி அற்புதம் செய்து விட்டதற்காய் நன்றி. அமலன், அமலன் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டார். அமலன், இயேசு உங்களுடைய ஜெபத்தை கேட்டார். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. உங்களுடைய சரீரத்தில் இருக்க வியாதி மறைகிறது. உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற ஆசீர்வாதத்தின் தடைகள் நீங்கி நன்மையான காரியம் உண்டாக போகிறது. வழி திறக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுறீங்க. இயேசுவுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்கள். கர்த்தரப்படி செய்கிறதற்காக நன்றி. மணி, மணி என்கிற சகோதரர் ஜெபிக்கிறீங்க. இதெல்லாம் உண்மையா, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி, அப்படின்னா என் பேரை சொல்லியும் இயேசு என்னை ஆசீர்வதிப்பாரான்னு நினைக்கிறீங்க. மணி, இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கு இருதயத்தில் பிரச்சனை, இருதயம் சில சமயம் வேகமாக துடிக்குது, இருதயத்தில் அப்படியே ஒரு மரண பயம் வருது, எப்பவுமே மாத்திரையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க, எப்போ மரணம் சம்பவிக்குமோன்ற பயம், இந்த வருஷம் நான் உயிரோடு இருப்பேனான்னு கலக்கம். இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய இருதயம் புது இருதயமாய் மாறுகிறது. இனி இந்த மாத்திரைலாம் அவசியம் இல்லைன்னு டாக்டர்ஸே சொல்லிடுவாங்க. இயேசு உங்களுடைய இருதயத்தை தொட்டு குணமாக்குகிறார். மரண பயம் விலகுகிறது. இயேசு உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை தருகிறார். அவரை உறுதியை பற்றி கொள்ளுங்க. அவர் சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பார். கர்த்தரப்படி செய்கிற அன்பிற்காக உமக்கு நன்றி. தகப்பனே, நான் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த பிள்ளைகள் ஜெபித்த எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுத்துட்டீங்க, விடுதலை கொடுத்துட்டீங்க. பாவக்கட்டுகள் அறுக்கப்பட்டது, சாபக்கட்டுகள் அறுக்கப்பட்டது, மரண போராட்டங்கள் மாறினது, வியாதி படுக்கை விலகினது, தடைகள் விலகிவிட்டது. ஆசீர்வாதம். எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன் ஸ்தோத்திரம், அற்புதத்தை பெற்றுக்கொண்டேன் ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. அற்புதத்தை காண்கிறீங்க. தகப்பனே, நீங்கள் அற்புதங்களின் தேவன் என்பதை இன்னொரு முறை விளங்க பண்ணினதற்காக ஸ்தோத்திரம். உமக்கே மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் அற்புதம் செய்துட்டார். இன்றைக்கு நிறைய பேருக்கு அற்புத சுகம் விடுதலை உண்டாயிருக்கிறது. முதல் நாளிலேயே, இந்த முதல் வாரத்திலேயே அற்புதம்.